ஒரு துரோகி ஒருவரின் சாவை எவ்வாறு ஒரு தேசிய இனம் எடுத்துக்கொள்ளுமோ அவ்வாறுதான் சம்பந்தனுடைய இழப்பை தமிழ் மக்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். அதுவும் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற முனைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்தில் அதற்கு எதிராக சிங்கள தேசிய நலன்களுக்காகவும் சர்வதேசிய நலன்களுக்காகவும் செயல்பட்டுக் கொண்டிருந்த சம்பந்தனுடைய இறப்பு தமிழ் மக்களால் ஒரு துரோகியின் அழிவாக பார்க்கப்படுகிறது. சந்திரிகா ஆட்சிக்கு வந்ததும் யாழ்ப்பாணத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்துடன் சம்பந்தன் அவர்களும் நீலன் திருச்செல்வம் அவர்களும் சென்று சந்திரிகாவை சந்திக்கின்றார். புலிகளை யாழ்ப்பாணத்திலிருந்து விரட்டி வன்னிக்குள் கலைத்து விட்டு யாழ்ப்பாணத்தில் வச்சு அந்த தீர்வை தமிழரசு கட்சியா ஆகிய தங்களிடம் அது வழங்கப்பட்டு விட்டால் தமிழர்கள் பின்னர் வன்னிக்குள் புலிகள் அழிக்கப்படுவதையும் அங்குள்ள எருமைகள் அழிக்கப்படுவதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று இப்படியே அவர் சொல்லுவார். இதை மொழிபெயர்த்து கேட்டது நான் தான் முதல் முதல்ல மொழிபெயர்த்து முதல் முதல்ல அதை கேட்டது நான் தான். அப்ப அதுல இலக்கம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு போடப்பட்டிருந்தது. முதலாவது இலக்கம் சந்திரிகால இருந்து ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சந்திரிகா அவர் சத்தத்தில் கேட்கிறார், தன்னுடைய நண்பராகிய பிரேமதாசாவையே போட்டு தள்ளி விட்டார்கள் புலிகள், எனக்கும் கணவரும் இல்லை, நானும் என்னையும் போட்டு தள்ளி விட்டார் என்றால் பிரபாகரனுடைய பிள்ளைகளுக்கு தாய் தந்தை இல்லாமல் போய்விடும், சாம் என்ன சொல்லுகிறீர், யாழ்ப்பாணத்தை பிடிக்கலாமான்னு சொல்லி கேட்டார். அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தலைவனாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் சென்று அங்கே மானாட மயிலாட பார்த்து கொண்டிருந்தார். கனடாவை சேர்ந்த அமைச்சர் பப்ரே அவர்கள் தொடர்பு கொண்டு உடனடியாக கனடாவுக்கு வாருங்கள், போரை நாங்கள் நிறுத்துவோம் என்று கேட்டபொழுது அவர் கனடாவுக்கு வர மறுத்தார். இன்றைக்கு சம்பந்தனுக்கு பிறகு இந்த அரசியலை தன்னுடைய கையில் வைத்திருக்கிறவர் சுமந்திரன். அப்ப தனக்கு பிறகு கூட இன்னொரு வலுவான துரோகியை கொண்டு வந்து இந்த கதிரையில இருத்தி போட்டுதான் சம்பந்தன் சாகுற.
T N media நேயர்களுக்கு வணக்கம். கனடாவிலிருந்து அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய முல்லை மதி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரிடம் அண்மையில் மறைந்த சம்பந்தன் அவர்களை பற்றி கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சிவசங்கர், வணக்கம் உறவுகளே.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை அரசியலில் முக்கிய பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிற ஆற்றி வந்திருக்கிற சம்பந்தன், இரா. சம்பந்தன் அவர்கள் மறைந்திருக்கிறார். இந்த மறைவை ஈழத்தமிழர்களும் இலங்கை சார்ந்த போராளிகளும் அரசியல் கட்சிகளும் எப்படி பார்க்கின்றனர்?
திரு சம்பந்தன் அவர்களுடைய இறப்பு தொடர்பில் ஈழத் தமிழர்களும் போராளிகளும் எவ்வாறு பார்க்கிறார்கள் என்றால், ஒரு துரோகி ஒருவரின் சாவை எவ்வாறு ஒரு தேசிய இனம் எடுத்துக்கொள்ளுமோ அவ்வாறுதான் சம்பந்தனுடைய இழப்பை அல்லது சம்பந்தனுடைய இறப்பை மன்னிக்க வேண்டும் இறப்பை தமிழ் மக்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். அதுவும் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற முனைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்தில் அதற்கு எதிராக சிங்கள தேசிய நலன்களுக்காகவும் சர்வதேசிய நலன்களுக்காகவும் செயல்பட்டு கொண்டிருந்த சம்பந்தனுடைய இறப்பு தமிழ் மக்களால் ஒரு துரோகியின் அழிவாக பார்க்கப்படுகிறது.
ஐயா, சம்பந்தன் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்திருக்கிறார், தமிழரசு கட்சியில மூத்த தலைவராக இருந்திருக்கிறார். அப்படிங்கும்பொழுது அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஈழ வரலாற்றில் மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. ஈழத்துடைய இலங்கையுடைய மிக முக்கியமான பிரதிநிதிகளாக ஈழத்தமிழர்களை தான் வந்து முன்மொழிகிறாரு. அவரை இப்படி சொல்வது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்ன?
நல்ல ஒரு கேள்வி. அதாவது இலங்கையில் இந்த காலனித்துவ ஆட்சிகள், அதாவது பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைக்கிறது. அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டே இலங்கை தமிழர்களுக்கு எதிரான செயற்பாடுகளில் சிங்களவர்கள் தீவிரமாக செயற்பட தொடங்கிய பொழுது தமிழர்களின் நலன்களுக்காக என உருவாக்கப்பட்டது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த கட்சியினுடைய செயற்பாடுகள் பின்னர் சிங்கள தேசிய நலன்களுக்கு சாதகமாக சென்று மலையக தமிழர்களை இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கான சாஸ்திரி ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்திற்கு ஆதரவாக ஜி ஜி பொன்னம்பலம் அவர்கள் செயற்பட்டதன் விளைவாக தமிழர்களின் இன விகிதாச்சாரத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த கட்சியிலிருந்து விலகி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸில் இருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பரில் தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டது. அப்பொழுது தந்தை செல்வநாயகம் என்று அழைக்கப்படுகிற காங்கேசன் துறையைச் சேர்ந்த ஈழத்தமிழரால் உருவாக்கப்பட்டதுதான் தமிழரசு கட்சி. இந்த தமிழரசு கட்சியில் நான் நினைக்கிறேன் ஒரு எழுபதுகளில் சம்பந்தன் அரசியலுக்கு நுழைந்திருக்க வேண்டும். ஆஹ் அப்ப எழுபது வரையும் இந்த கட்சியில் சம்பந்தன் இருக்கவில்லை. அப்ப எழுபதுக்கு பிறகு இந்த கட்சியில் இணைந்து ஒரு இளநிலை செயற்பாட்டாளனாக சட்டத்துறை சார்ந்து படித்துக் கொண்டிருந்த சம்பந்தன் எழுபத்தி ரெண்டில் என்று நினைக்கிறேன், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு சரியா ஞாபகம் இல்லை. ஆஹ் அவர் கொழும்பில் நடந்த ஒரு அறப்போராட்டத்தின் போது இந்த தமிழரசு கட்சியினரை இலங்கை அரசு கைது செய்து மட்டக்களப்பு சிறையில் அடைத்தது. அந்த சிறையில் இருந்து இலங்கை அரசுடன் நீதிமன்றத்துக்கு ஊடாக ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இலங்கையின் ஒற்றையாட்சிக்கு எதிராகவோ சிங்கள தேசிய இனத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராகவோ ஆஹ் செயற்பட மாட்டேன் என்ற வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் அந்த சிறையிலிருந்து வெளியில் வந்து தன்னுடைய சட்ட படிப்பை முடித்து ஒரு வக்கீலாக செயற்பட தொடங்கிய சம்பந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருகோணமலையில் அவர் தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு ஒரு எம்பியாகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அப்ப அவர் ஒரு இளநிலை செயற்பாட்டாளனாக இருந்தபடியினாலே கட்சியின் மூத்த அங்கத்தவர்களால் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களுக்கு தீர்மானங்களை அனுசரித்து செயற்பட்டு வந்தவர். இவர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு உருவாக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக்கப்பட்டார். அப்ப தமிழரசு கட்சியில் இவர் இருந்த காலத்தில் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையும் இவர் ஒரு இரண்டாம் மூன்றாம் நிலை செயற்பாட்டாளராகவே தான் தமிழரசு கட்சியில் இருந்தார். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமிர்தலிங்கம் அவர்களை விடுதலை புலிகள் சுட்டுக் கொன்ற பிறகு சிவசிதம்பரம் போன்றவர்களும் காலம் சென்ற பிறகுதான் சம்பந்தன் இந்த அரசியல் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றார். மூத்த தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா போன்றவர்களுடைய பலகீனங்களை பயன்படுத்தி அதோடு சிங்கள அரசு இவரை முன்னிறுத்தி தமிழரசு கட்சியினுடைய தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய அரசியலை முன்னிறுத்த காரணத்தினால் இவர் வந்து அரசியலில் முக்கியத்துவம் பெற்றார். ஆனால் ஆயுத போராட்டம் வீரியம் பெற்றிருந்தனால் இவருடைய அரசியல் எந்த ஒரு காத்திரமான வதிவாகத்தையும் ஈழத்தமிழர்களுக்கு செய்யவில்லை. அதற்கு அப்பால் இந்த ஆயுத போராட்டம் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது தமிழரசு கட்சி தான். அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் தான் இதன் முக்கிய சூத்திரதாரியாக இருந்தார். தளபதி அமிர்தலிங்கம் என்று போராளிகள் அழைப்பார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் ஆயுத போராட்டத்தை தொடங்கிய பொழுது இந்திய உளவுத்துறை வேக வேகமாக முப்பத்தி ரெண்டு குழுக்களை இலங்கை தமிழர்களிடையே ஆயுத போராட்ட குழுக்களை உருவாக்கி பின்னர் அந்த குழுக்களில் பல தாமாகவும் அழிந்தும் போராளிகளால் கட்டுப்படுத்தப்பட்டும் அது ஒரு ஆறு இயக்கமாக வந்த பொழுது விடுதலை புலிகள் இயக்கத்தின் விடுதலை புலிகள் இயக்கம், டெலோப்ளோ, டிபிஆர்ல, வீரோஸ், தமிழீழ இராணுவம் என்ற தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனை தலைமையாக கொண்ட இயக்கங்கள். இந்த இயக்கங்கள் கொஞ்சம் வலிமை பெற்று வரும் பொழுதுதான் இந்த தமிழரசு கட்சியினுடைய அரசியலும் ஆஹ் தன்னுடைய தமிழின நலன் சார்ந்த அரசியலிலிருந்து நிலை தடுமாறுகிறது. இவர்கள் நிலை தடுமாற பல காரணங்கள் இருந்தது என்றால் இவருடைய கட்சிக்கு பணம் கொடுக்கின்ற தமிழ் பெரும் பணக்காரர்கள் இந்த போராட்ட இயக்கங்கள் தங்களுடைய இந்த பணக்காரர்களிடமிருந்து தங்களுடைய போராட்ட தேவைகளுக்காக நிதிகளை கேட்பது, சில இடங்களில் கொள்ளை சம்பவங்களில் சில இயக்கங்கள் சில ஈடுபட்ட காரணங்களால் வந்து இந்த இயக்கங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தமிழ் செல்வந்தர்கள் கொண்ட பொழுது அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட தொடங்கிய பொழுதுதான் உண்மையில் தமிழரசு கட்சி இந்த ஆயுத போராட்ட இயக்கங்களுக்கு எதிராக பெரும் நிலை எடுக்கின்றார்கள். அப்படி எடுக்கப்பட்ட பொழுதுதான் இந்த இயக்கங்களை ஒடுக்கி ஒரு ஒரு இயக்கத்தின் தலைமையின் கீழ் இந்த போராட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முடிவை வந்து தமிழரசு கட்சியும் இலங்கை தமிழ் பெரும் பணக்காரர்களும் எடுக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து இந்தியாவுக்கு இவர்கள் இந்திய அரசுக்கு கடிதம் எழுதி அந்த கடிதத்தின் விளைவால் தான் டெலோ இயக்கம் நிர்பந்திக்கப்படுகிறது. டெலோ இயக்கம் நடத்துகின்ற கொள்ளைகளை நிப்பாட்ட வேண்டும் என்பதோடு ஏனைய இயக்கங்களின் ஆயுதங்களையும் பறிக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் தமிழரசு கட்சிக்கும் ஆயுத போராட்ட இயக்கங்களுக்கும் எதிரான முரண்பாடு வரும் பொழுது டெலோ இயக்கம் இவர்கள் இந்த தமிழரசு கட்சியின் சில முக்கியஸ்தர்களை சுட்டுக் கொள்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற சித்தார்த்தனுடைய தந்தை உட்பட சிலரை டெலோ இயக்கத்தினர் சுட்டுக் கொன்று விடுகிறார் என்றால் இவர்கள் தான் கடிதம் எழுதினார்கள் என்று. அதில் சம்பந்தனாக்கள் பின்னால் இருந்து செயற்பட்டவர்களே தவிர முன்னணியில் இருந்து செயற்பட்டவர்கள் இல்லை. இப்படிதான் சம்பந்த இந்த தமிழரசு கட்சியினுடைய துரோக அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது. போராளிகள் முன்னிலை பெற்று வந்து அவர்கள் தமிழர்களின் பேராளர்களாக நிலையெடுத்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இயக்கங்களுடைய ஆயுதங்களை வாங்கி கொண்டு ஈழப் போராட்டத்தை தங்களுடைய தலைமையில் தமிழீழ தேசிய தலைவர் மீது தலைமையில் அவர்கள் ஈழப் போராட்டத்தை பொருட்படுத்த பொழுது தங்களுடைய அரசியல் அஸ்தமா அஸ்தமனமாக போகிறது என்பதை அடிப்படையாக கொண்டு புலிகளை அழிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளிலும் சர்வதேச நிகழ்ச்சிகளிலும் இந்தியாவுடைய நிகழ்ச்சிகளிலும் இவர்கள் கூட்டாளிகளாக இணையத் தொடங்கினார்கள். அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆபரேஷன் லிபரேஷன் ராணுவ நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. பல முனைகளில் இருந்து, அதாவது ஆனையிறவிலும் தொண்டமனாறு பலாலி போன்ற இராணுவ முகாம்களில் இருந்தும் யாழ்ப்பாணத்திலிருந்து புலிகளை வெளியேற்றுவது. அதாவது எண்பத்தி ஏழில் ஏனைய நான்கு இயக்க ஐந்து இயக்கங்களுடைய ஆயுதங்களையும் வாங்கி அந்த இயக்கங்களை புலிகள் இயக்கம் செயல்நிறுத்தி இருந்த நிலையில் பலகீனமான நிலையில் இருக்கின்ற புலிகளை யாழ்ப்பாணத்திலிருந்து வன்னிக்காட்டுக்குள் கலைத்து விட்டால் அங்கே வைத்து இலகுவாக அவர்களை அழித்து விடலாம் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தை அவர்கள் கைப்பற்றுவதற்கான எடுத்த முயற்சியை செய்தார்கள். இந்த இந்த இராணுவ நடவடிக்கைக்கு பின்னிருந்து செயல்பட்டது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்று அப்பொழுது பேசப்பட்டதனாலே இந்தியா தன்னுடைய இலங்கை மீதான தன்னுடைய நலன் சார்ந்து உடனடியாக யாழ்ப்பாணத்தை ஜெயவர்த்தன அரசு பிடித்து விட்ட பிடிக்குமாக இருந்தால், ஆக்கிரமிக்குமாக இருந்தால் அங்கே அமெரிக்காவினுடைய ஒரு வானொலி வருவதற்கு இருந்தது அல்லது அவர்களுடைய செயற்பாடுகள் அங்கே வருவதற்கு இருந்ததாக கிடைத்த தகவல்களை தொடர்ந்து உடனடியாக இலங்கை இந்திய அரசு அவர்கள் ஒரு அமைதி தூதுவர்களாக வந்தார்கள். அமைதிப்படை என்று சொல்லி அமைதிப்படையை கொண்டு வந்தார்கள். இதுக்கு பின்னாலே இருந்ததும் இதுக்கு பின்னாலும் இந்தியாவுக்கு அனுசரணையாக இருந்து செயல்பட்டவர்களும் இந்த தமிழரசு கட்சியினர். ஆனால் அது வெளியில் தெரியாத ஒரு அரசியல் கட்சி என்றபடினாலே அவர்களுடைய செயற்பாடுகளை அப்பொழுது போராளிகளும் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிரான செயற்பாடுகளில் இவர்கள் திரைமறைவில் இருந்து செயற்பட்டுக் கொண்டு தங்களுடைய கதிரை அரசியலை முன்னெடுத்து வந்தார்கள். தேர்தல் காலங்களில் சுயாட்சி பேசுவார்கள், தமிழர்களுக்கு தனிநாடு தான் தீர்வு என்பார்கள். இப்படியான உணர்ச்சி வசனங்களை பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிக் கொண்டு பாராளுமன்றத்தில் சென்றிருந்து அங்கிருந்து சிங்களவர்களிடம் பெட்டிகளை வாங்கி கொண்டு சிங்கள அரசின் தீர்மானங்கள் எல்லாவற்றுக்கும் கையெழுத்துறது அல்லது வெளிநடப்பு செய்கிறோம் என்று சொல்லி சிங்களவர்களை தங்கள் முடிவை தாங்கள் எடுத்துக் கொள்வதற்கான வழிகளை செய்வார்கள். அப்படித்தான் இந்த ஆறாம் திருத்த சட்டத்துக்கும் திருத்த சட்டம் பாஸ் பண்றதுக்கும் இவர்கள் செயற்பட்டார்கள். பல்வேறு வேலைகளுக்கு இவர்கள் செயற்பட்டார்கள். இலங்கையினுடைய அரசு இலங்கையினுடைய பாராளுமன்றத்தை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு வீதமானவர்கள் சிங்களவர்கள். மற்ற முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளும் சிங்கள அரசாங்கத்திடம் விலை போய் விடுவார்கள். அதனால் தமிழ் அரசியலால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்ற அந்த ஒரு ஒரு சப்கோணரை இவர்கள் பயன்படுத்தி தங்களுடைய துரோக அரசியலை தொடர்ந்து செய்து வந்தார். ஒரு தந்திரோபாய அரசியல் நகர்வாலை புலிகள் பிரேமதாசாவோடு பேசினார். அப்பொழுது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை புலிகள் வழங்கியிருந்தார்கள். ஆஹ் இந்த ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்கு ஒரு சுயாட்சியை தீர்வாக வழங்கினால் நமது மக்கள் அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆயுத போராட்டத்தை கைவிடுகிறோம் என்ற அடிப்படையில் சுயாட்சியை வழங்க வேண்டும் என்று நிர்பந்தித்து ஆஹ் தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு போகிறார்கள். என்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கை இந்திய ஒப்பந்தம் வடகிழக்கு மாகாணங்களை தற்காலிகமாக இணைத்து தமிழர்களுடைய ஒரு பூர்வீக நிலம் என்றதையும் தமிழர்கள் ஒரு தேசிய இனம் என்றதையெல்லாம் வரையறுத்து தான் அமைதி அந்த அமைதி ஒப்பந்தம் இருந்தது. அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டது இந்தியாவும் இலங்கை.
இரண்டு நாடுகளுக்குரிய ஒப்பந்தம் தான் அது. இப்படியான இந்த அரசியல் சம்பவங்கள் இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு இனத்துக்கு விசுவாசமாக உண்மையாக இவர்கள் செயற்படவில்லை, செயற்படாமல் இருந்தார்கள். இந்த அடிப்படையில் தான் புலிகள் பிரேமதாசாவோடு பேசிக் கொண்டிருந்த காலத்தில் ஆயுதங்களை வாங்கி கொண்டு விடப்பட்ட இயக்கங்கள் இந்திய படைகளுடன் துணை இராணுவ குழுக்களாக வந்து தமிழ் தமிழீழத்தில் புலிகளுக்கு எதிராகவும் தமிழீழ மக்களுக்கு எதிராகவும் செயற்பட்டுக் கொண்டிருந்த காலத்தில் அவர்களை ஆதரித்து செயற்பட்டுக் கொண்டிருந்தார் இந்த அமர்தல். பேச்சுவார்த்தையில் ஒரு இறுதி தீர்வை அடையப் போகின்றார்கள் என்ற ஒரு நிலை தோற்றமளித்த ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை நிர்பந்தித்தது நிர்பந்தித்தார்கள் தமிழரசு கட்சியினர். குறிப்பாக அமிர்தலிங்கம் அவர்கள் கைப்பட கடிதம் எழுதி இந்தியாவுக்கு அனுப்பியதாக சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த தீர்வை புலிகளிடம் மட்டும் வழங்க முடியாது, ஏனைய ஐந்து இயக்கங்களிடமும் தமிழர் விடுதலை கூட்டணியிடமும் கூட்டணியை உள்ளடக்கித்தான் இந்த தீர்வை வழங்க வேண்டும். அடுத்த தேர்தலில் நாங்கள் ஆஹ் எங்கள் மக்களின் மக்களிடம் சென்று நாங்கள் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருந்தார். இந்த பிரேமதாசாவோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த பொழுது இந்த அமிர்தலிங்கம் நயவஞ்சகமாக மாத்தியாவை சந்தித்து பேசி தலைவர் பிரபாகரனுடைய நிலைப்பாடுகளுக்கு எதிராக எதிரான மனோபாவத்தை உருவாக்கி இந்த பிரச்சனைக்கு அரசியல் ரீதியாக சுமூகமாக தீர்வு காண முடியும் என்று தலைவர் பிரபாகரனை கொன்றளித்து விட்டு புலிகளை வந்து மாத்தியா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து ஒரு ஜனநாயக நீரோட்டத்துக்கு வர வேண்டும் என்ற நிலைமையையும் வந்து அவர் அது சம்பந்தப்பட்டவர்களில் மிக முக்கியமானவர் அமிர்தலிங்கம். இதனைத் தொடர்ந்து புலிகள் அமிர்தலிங்கத்தை சுட்டுக் கொன்றார்கள். அப்ப இவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் தொடர் துரோக செயற்பாடுகள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அமிர்தலிங்கத்தை சுட்டுக் கொன்றதும் அமிர்தலிங்கத்தினுடைய இடத்தை நிரப்பிய இந்த சம்பந்தன் அந்த நாளிலிருந்து புலிகளை அழிப்பதற்கு எதிரான அனைத்து செயற்பாடுகளிலும் இவர் துணை போய் கொண்டிருந்தார். இந்த பிரச்சனைக்கு உள்நாட்டுக்குள் நாங்கள் தீர்வு கண்டு விடுவோம் என்று நம்பி சிங்களவர்களுக்கு வழங்கிய அந்த வாய்ப்பை, பிரேமதாசாவை நம்பி வழங்கிய வாய்ப்பை அவர் சரியாக முன்னெடுக்க தவறியதோடு புலிகளுக்கு துரோகம் செய்ததால், ஒரு அரசியல் நெருக்கடிக்குள் புலிகளை நிர்பந்தித்து தள்ளியதனால் அமிர்தலிங்கம் வந்து இந்தியாவுக்கு கடிதம் எழுதிய விடயத்தை புலிகளுக்கு சொன்னதும் அவர்தான். அமிர்தலிங்கத்தை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்ற என்று புலிகளை தூண்டியதும் பிரேமதாசா தான். இப்படியெல்லாம் செய்து நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லிவிட்டு இறுதியில் அமிர்தலிங்கத்தை சுடச் சென்ற போராளிகளையும் தன்னுடைய காவல்துறையை வைத்து அந்த இடத்திலேயே படுகொலை செய்தார் பிரேமதாஸ். இப்ப நம்பிக்கை துரோகம் செய்த பிரேமதாசாவுக்கு அதில் அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று புலிகள் பிரேமதாசாவை போட்டு தள்ளிவிட்டார். பிரேமதாசா அவர்களுடைய படுகொலையை தொடர்ந்து தொண்ணூற்றி நாலில் சந்திரிகா ஆட்சிக்கு வருகின்றார். சந்திரிகா ஆட்சிக்கு வந்ததும் யாழ்ப்பாணத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்துடன் சம்பந்தன் அவர்களும் நீலன் திருச்செல்வம் அவர்களும் சென்று சந்திரிகாவை சந்திக்கின்றார். அப்பொழுது அந்த சந்திப்பில் லட்சுமண் கதிர்காமர் அவர்களும் இருந்தார். இவர்கள் அழைத்து சென்றார்களா அல்லது அவர் இங்கே ஏற்கனவே இருந்தாரா அல்ல சந்திரிகாவால் கூப்பிடப்பட்டாரா அது எங்களுக்கு தெரியாது. அந்த ஒலிப்பதிவு எங்களுக்கு கிடைத்திருந்தது. சந்திரிகாவை சென்று இவர்கள் சந்திக்கின்றார்கள். அதில் ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் அவர்கள் உரையாடுகின்றார்கள். அப்பொழுது சந்திரிகாவிடம் சென்று யாழ்ப்பாணத்தை உடனடியாக பிடிக்க வேண்டும் என்றும், யாழ்ப்பாணத்திலிருந்து புலிகளை வன்னிக்குள் விரட்டி விட்டால் பிறகு வன்னிக்குள் வைத்து புலிகளையும் எருமைகளையும் அழிப்பதை தமிழர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். அதாவது தமிழர்களுக்கு என்ன தீர்வு வழங்க வேண்டும் என்று சந்திரிகாவுக்கு தெரியாதென்றும், அந்த தீர்வை நீலன் திருச்செல்வம் எழுதுகிறார், ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்களுக்கான தீர்வை நீலன் திருச்செல்வம் எழுதுகிறார் என்றும், புலிகளை யாழ்ப்பாணத்திலிருந்து விரட்டி வன்னிக்குள் கலைத்து விட்டு யாழ்ப்பாணத்தில் வச்சு அந்த தீர்வை தமிழரசு கட்சியா ஆகிய தங்களிடம் அது வழங்கப்பட்டு விட்டால் தமிழர்கள் பின்னர் வன்னிக்குள் புலிகள் அளிக்கப்படுவதையும் அங்குள்ள எருமைகள் அளிக்கப்படுவதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று இப்படியே அவர் சொல்லுகின்றார். இதை மொழிபெயர்த்து கேட்டது நான் தான் முதல் முதல்ல மொழிபெயர்த்து முதல் முதல்ல அதை கேட்டது நான் தான். அப்ப அதுல இலக்கம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு போடப்பட்டிருந்தது. முதலாவது இலக்கம் சந்திரிகாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சந்திரிகா அவர் சத்தத்தில் கேட்கிறார், தன்னுடைய நண்பராகிய பிரேமதாசாவையே போட்டு தள்ளி விட்டார்கள் புலிகள், ஆஹ் எனக்கும் கணவரும் இல்லை, நானும் என்னையும் போட்டு தள்ளி விட்டார் என்றால் பிரபாகரனுடைய பிள்ளைகளுக்கு தாய் தந்தை இல்லாமல் போய்விடுவார்கள். சம்பந்தன் சாம் என்று சொல்லுவார். அதாவது சந்திரிகா சம்பந்தனை சாம் என்றுதான் அழைப்பார். ஆஹ் என்னையும் போட்டு தள்ளி விட்டார்கள் என்றால் என்னுடைய பிள்ளைகள் தாய் தந்தை இல்லாமல் போய்விடும், சாம் என்ன சொல்லுகிறீர், யாழ்ப்பாணத்தை பிடிக்கலாமா என்று சொல்லி கேட்டார். அதற்கு சம்பந்தன் சொன்ன பதில், கண்டிப்பாக பிடிக்கலாம், அமெரிக்கா இந்தியா உள்ளிட்ட எல்லா நாடுகளுடைய உதவிகளையும் பெற்றுத்தாரம், ஏனைய இயக்கங்களுடைய உதவியையும் ஆதரவையும் பெற்றுத்தாரம், நீ யாழ்ப்பாணத்தை உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கின்றார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை சந்திரிகாவின் இலங்கை படைகள் ஆக்கிரமிக்கின்றார்கள். யாழ்ப்பாண மக்கள் அங்கிருந்து வெளியேறி வன்னிக்கு வருகின்றார். பெரிய அல்லோல கல்லோலம் நிகழ்கிறது. தமிழர்களின் பெரும் சொத்துக்கள் அளிக்கப்படுகின்றன. உயிர் பலி என்று உட்பட பல்வேறு இழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்தார்கள். இதற்கு முக்கிய சூத்திரதாரியாக இருந்தவர் சம்பந்தன். இந்த ஒலிப்பதிவு ஒன்றில் சந்திரிகாவால் புலிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது நீலன் திருச்செல்வத்தாலோ அல்லது லக்ஷ்மண் கதிர்காமராலோ தான் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும், சம்பந்தனால் கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இதைத் தொடர்ந்து புலிகள் என்ன செய்கிறார்கள்? சம்பந்தனுக்கு சம்பந்தன் ஒரு துரோகி என்ற நிலை முடிவெடுக்கிறார்கள் புலிகள். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த சர்வதேச மத்தியஸ்தத்துடன் ஒரு பேச்சுவார்த்தை நிலைமை ஒன்று வருகிறது. உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்கள். அதாவது புலிகள் ஆனையிறவை மீட்டு தேசிய குரு பட நடவடிக்கையை அடிச்சு கலைச்சு கட்நாயக்காவையும் போய் தாக்கி அழித்த போது இலங்கையின் பொருளாதாரம் பெரும் விழு வீழ்ச்சியை அடைந்ததை தொடர்ந்து இதை பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு நிலை வந்த பொழுது அமெரிக்காவுடைய அமைதி முகமான நோர்வே இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் உண்மையிலே புலிகளை அவர்கள் ஒரு காட்சி பொருளாகத்தான் நட நடத்தி கொண்டார்களே தவிர உண்மையா இந்தியா இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையேதான் நோர்வே அனுசரணையாளராக நின்று புலிகளை அங்கே இங்கே இழுத்துக் கொண்டு திரிந்தார். இந்த பேச்சுவார்த்தை மூலம் அவர்கள் தமிழர்களுக்கு வழங்க இருந்த தீர்வு என்ன? இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின்படி தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்த வடகிழக்கை இரண்டாக பிரித்து தீர்வு வழங்குறதுக்கு தான் அவர்கள் வருகிறார். புலிகளின் ஆயுதங்களை பறிச்சு விட்டு அவர்கள் கொடுக்கிறத வாங்கி கொள்ளணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகின்றார்கள். இதில் முக்கிய சூத்திரதாரியாக செயற்பட்டவர்கள் சம்பந்தன் மிக முக்கியமானவர்.
ஆனால் இங்காலே புலிகள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இவரை போட்டிருந்தார். இதுங்கிற மக்களுக்கு தெளிவாக விளங்கப்படும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு புலிகள் உருவாக்கவில்லை. புலிகள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அந்த கூட்டமைப்பை ஏற்றுக்கொண்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு என்று நினைக்கிறேன், தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு கால பகுதியில் இலங்கையில் உள்ள வீரகேசரி பத்திரிகை கூடாக இந்திய ராஜதந்திர வட்டம் ஒரு நகர்வை முன்னெடுத்தார்கள். புலிகள் தவிர்ந்த ஏனைய தமிழரின் அரசியல் கட்சிகள் அமைப்புகள் எல்லாத்தையும் ஒரு அணியில் அணி திரட்டுவார். அரசியல் கட்சிகளை அணி திரட்டி அவர்களை ஒரு கூட்டமைப்பாக உருவாக்குவார். இந்த தமிழர் விடுதலை கூட்டணி நினைக்கிற அந்த கூட்டணியை பலப்படுத்தி அவர்களை ஒரு நிலைப்பாடெடுக்க வைப்பதன் மூலம் புலிகளை நிர்பந்தித்து அந்த அவர்களுடைய தீர்மானத்துக்கு தீர்மானத்தை ஏற்று ஆயுதங்களை போட வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து இந்திய ராஜதந்திரம் எடுக்கும். இரண்டா புலிகள் தமிழீழத்தை அடைகிறதுக்கான போரில் வந்து வெற்றி வாகை சூடிக்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அதை கெடுக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் எதிரில் ஒரு குரூப்பை பெரிய அளவில் நிறுத்தி அவர்களுடைய கோரிக்கையை வலிமை வலிமையானதாக்கி விட்டால் இவர்களுடைய கோரிக்கை சின்னதாப்படும். இந்த இடத்துலதான் புலிகள் ராஜதந்திரமாக என்ன செய்கிறார்கள், இந்தியா உருவாக்கிய அந்த அந்த கூட்டணியை புலிகள் எடுத்து தாங்கள் உருவாக்கிய கூட்டணியாக மாற்றி அமைச்சு தங்கள கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கின்றார்கள். அதில் தான் முதலில் தமிழர் விடுதலை கூட்டணி உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணியிலிருந்து ஆனந்த சங்கரியை வெளியே எடுத்து விடுதலை புலிகளை தமிழர்களின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்க முடியாது என்ற ஒரு அறிவிப்பை அறிவிக்க வைத்தார்கள். அதில் ஆனந்த சங்கரியினுடைய பதிவாகம் என்னென்றால், கட்சியின் மூத்த உறுப்பினர் நான், மூத்த உறுப்பினராக மூத்த உறுப்பினராகிய தன்னை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவனாக அறிவிக்காமல் சம்பந்தனுக்கு அதை புலிகள் கொடுத்து விட்டார்கள். ஏற்கனவே துரோகிகள் என்றால் துரோகியாக அறிவித்த சம்பந்தனுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு காரணத்தை தான் சொல்லுகின்றார்கள். உண்மையிலே அப்படி ஒரு காரணத்துக்காக ஆனந்த சங்கரி அதை செய்திருந்தால் அவர் தமிழின துரோகம் செய்திருக்கிறார் என்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு அவருக்கு அமெரிக்காவில கூப்பிட்டு சகிப்புத்தன்மைக்கான ஒரு விருது வழங்கினார்கள். அமெரிக்காவிலே ஒரு அமெரிக்காவில் வைத்து வழங்கினார்கள் சகிப்புத்தன்மைக்கான விருது. அவர் எதை சகித்துக் கொண்டார் என்று எனக்கு தெரியவில்லை. அவரைத்தான் பல பெண்கள் சகித்துக் கொண்டதாக பின்னர் பாலசிங்கம் அவர்கள் இங்கிலாந்திலே நடந்த மாவீரர் தின உரையிலே சொன்னார். பாலசி அதாவது ஆனந்த சங்கரியைத்தான் கிளிநொச்சியில் பல பெண்கள் சகித்துக் கொண்டார்களே தவிர ஆனந்த சங்கரி சகிக்க ஆனந்த சங்கரி ஒன்றையும் சகிக்கல, எதுக்கு இவருக்கு சகிப்புத்தன்மைக்கு விருது கொடுத்தார்கள் என்று சொல்லி மாவீரர் தின உரையில் பகிரங்கமாகவே மக்களுக்கு முன்னால் ஒரு கேள்வி. இதில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னென்றால், இந்த இறுதி போர் என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்ட போது தமிழர்களுடைய மானமா அல்லது உயிராண்ட ஒரு கேள்வி ஒன்று அங்க வருது. அதாவது நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் அப்பொழுது வீரஜாவடைந்திருந்தார்கள். தலைவர் பிரபாகரன் ஒரு என்ற ஒரு ஒரு ஒற்றை மனிதனை முன்னிறுத்தி, அதாவது சிங்கள தேசம் ஜேவ ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை முன்னிறுத்தி தமிழின படுகொலைகளை செய்து தமிழர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து இலங்கையை சிங்கள தேசமாக்குவதற்கு முன்னும் முற்படும் போது போராளிகளாகிய நாங்கள் எல்லாரும் என்ன செய்தோம், எங்களுடைய தலைவரை வந்து ஒற்றை ஒற்றை மனிதனாக நிறுத்தி அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு எதிராக இங்கே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு தலைவரை நாங்கள் நிறுத்தி தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தோம். அப்ப இந்த போராட்டத்தில் நாங்கள் ஒரு நல்ல நிலையை அடையும் போது தங்களுடைய அரசியல் கேள்விக்குள்ளாக போகிறது, தாங்கள் அரசியலில் இருந்து அண்ணா அகற்றப்பட போகிறோம் என்றதாலே அவர்கள் தங்களுடைய சுயநல அரசியலை வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார் இந்த சம்பந்தன். அதன் அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தை காலத்திலும் வந்து புலிகளை ஏமாற்றி கொண்டு சென்று கடைசியாக பயங்கரவாத முத்திரை குத்தி இந்த இறுதி போருக்குள் கொண்டு வந்து புலிகளை நிறுத்துகின்றார்கள். மானமா உயிரா என்ற ஒரு நிலை வந்த பொழுது புலிகள் மானம்தான் பெரிது தமிழர்களுக்கு என்ற அந்த நிலைப்பாட்டை எடுத்தார்கள். மக்களும் அதுக்கு ஆதரவளித்தார்கள். மக்களும் புலிகளோடு நின்றார்கள். உலகம் முழுவதிலும் மக்கள் களத்தில் இறங்கி போராடினார்கள். அப்பொழுது இந்த சம்பந்தன் என்ற இந்த இந்த இனத்துரோகி, இனத்துரோகி என்றதை நான் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தலைவனாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் சென்று அங்கே மானாட மயிலாட பார்த்து கொண்டிருந்தார். அவரிடம் கனடாவை சேர்ந்த அமைச்சர் பப்ரே அவர்கள் தொடர்பு கொண்டு உடனடியாக கனடாவுக்கு வாருங்கள், போரை நாங்கள் நிறுத்துவோம் என்று கேட்டபொழுது அவர் கனடாவுக்கு வர மறுத்தார். இதை நான் சொல்லவில்லை, சிவாஜிலிங்கம் சொல்கிறார். அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த டெலோ கட்சியைச் சேர்ந்த சிவாஜிலிங்கம் சொல்லுவார். அந்த தகவல் நாங்கள் பின்னர் உறுதிப்படுத்திக் கொண்டோம், அது உண்மை. அப்ப மானாட மயிலாட பார்த்து கொண்டு உப்பு திண்டவர்கள் தண்ணி குடிக்க வேண்டும் என்று சொல்லி போட்டிருந்தவர் தான் இந்த சம்பந்தன். புலிகள் அழிக்கப்படும் பொழுது நீங்கள் யோசிச்சு பாருங்க, கருணாநிதியாவது தன்னுடைய அரசியல் தேவைக்காக என்றாலும் ஒரு சில மணி நேரங்கள் போய் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் சம்பந்தன் மானாட மயிலாட பார்த்து கொண்டு தமிழ்நாட்டில் சென்னை தலை தலைநகர் சென்னையிலே உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இங்கே தமிழ் மக்களும் புலிகளும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இவர் தமிழர்களுக்கு தலைவரா அல்லது இவர் தமிழனா? இதுதான் தமிழர்களுடைய இன்றைய கோபம். இவருடைய செத்த வீடை, இவருடைய சாவை தமிழர்கள் ஒரு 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 கவலைக்குரிய விஷயமாக பார்க்க முடியாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். அப்ப அது மட்டும் அவர் செய்யவில்லை. இறுதியில் போர் முடிவுக்கு வரப்போகின்ற அந்த தருவாயில் விடுதலை புலிகளின் அரசியல் துறையை சரணடைந்து இந்த மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கும்படி தலைவர் அவர்கள் படிக்கும். இதைத் தொடர்ந்து புலித்தேவன் நடேசன் உட்பட்ட ஒரு குழுவினர் வந்து சரணடைவதற்கு சம்மதம் தெரிவித்து பல தரப்புகளுடன் பேசி, இலங்கை அரசாங்கத்துடன் பேசி எல்லோருடைய அனுமதியுடன் தான் அவர்கள் சரணடைய வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் பசில் ராஜபக்ச சென்னையில் இருந்த சம்பந்தனுக்கு தொலைபேசியில் அழைத்து, சம்பந்தன் அவர்களே, புலிகளின் அரசியல் துறையினர் சரணடைய வருகிறார்கள், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டபோது தலையடிகளை வேணுமென்றால் கூப்பிட்டு வைத்துக் கொள்ளும். யாராவது தலையடிகளை கூப்பிட்டு தலைக்க வச்சு கொண்டிருக்க விரும்புவார்களா? யாரும் விரும்ப மாட்டார்கள். தலையடிக்கு வைத்தியம் செய்யத்தான் பார்ப்பார்கள். அப்பொழுது சிங்களவர்கள் செய்த வைத்தியம்தான் நடேசன்ன புலித்தேவன் உட்பட்ட தமிழர்கள் இந்த விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை போராளிகள் பலரை படுகொலை செய்ய காரணமானது. அதற்கு பிறகு சரணடைஞ்ச மூத்த போராளிகளை யாரையும் விட்டு வைக்க கூடாது, எல்லோரையும் அழிக்க வேண்டும், இவர்களை விட்டு வைத்தால் இவர்கள் இந்த அரசியலில் மேலோங்கி விடுவார்கள், மீண்டும் மக்கள் செல்வாக்கு இவர்களுக்கு தான் இருக்கிறது, தங்கள் தங்களை பற்றி இந்த மக்களுக்கு தெரியும் என்பதனால் புலிகளை அழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்து அழித்ததற்கு பெரும் பங்காற்றியவர் சம்பந்தன் தான்.
இந்த போர் முடிந்த பிறகு நான் உட்பட பல போராளிகள் சம்பந்தனுக்கு நேரடியாக பலர் கூடாக நாங்கள் கோரிக்கை விட்டிருந்தோம். சிறையில் இருக்கின்ற போராளிகளை நிபந்தனைகளற்ற அடிப்படையில் உடனடியாக விடுதலை செய்ய சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தோம். அதாவது நல்லாட்சியை உருவாக்க இவர்கள் முற்பட்ட போது நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்திருந்தோம். இறுதிப் போரின் இறுதி நாட்களில் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு தமிழ் மக்களிடம் வாக்கு வாங்கி கொடுக்கிறார் சம்பந்தன். இலங்கையினுடைய தமிழ் விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் இறுதி போர்க்காலத்தில் இலங்கையின் முப்படை தளபதியாக இருந்த பொன்சேகா பொன்சேகாவுக்கு சரத் பொன்சேகாவுக்கு யாழ்ப்பாண மக்களிடமிருந்து வாக்குகளை அதிகபட்சமான வாக்குகளை வாங்கி கொடுத்ததன் மூலம் புலிகளை சிங்கள படைகள் அழித்தது சரிதான், இலங்கை அரசு அழித்தது சரிதான் என்ற ஒரு செய்தியை அவர் நிறுவினார். டலசல பெருமாவுக்கு ஆதரவளித்தார், சஜித்துக்கு ஆதரவளித்தார். இப்பொழுது சிங்கள தலைவர் ஒருவருக்கு ஆதரவளிக்கிறதுக்காக பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்று சொல்கிறார். இப்படியான ஒரு துரோகியின் சாவை தமிழ் மக்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? போராளிகள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்?
நான் அதை நான் அதை கேட்கிறேன். இப்போ நீங்கள் நிறைவாக குறிப்பிடும் பொழுது அண்மை கால நிலைப்பாடுகள் சம்பந்தன் அவர்களுடைய பொது வாக்கெடுப்பு குறித்தும் ஜனாதிபதி தேர்தல் குறித்தும் விட அவருடைய அண்மை கால நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது?
அதான் அவர் தெளிவாக சொல்லி போட்டார். பொது வேட்பாளரை நிறுத்துவது பைத்தியக்காரத்தனம் என்று சொன்னார். பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு எதிராக அவருடைய கட்சி முழு முற்றுமுழுதாக எதிர் நிலைப்பாடு இருக்கின்றது. அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களை அவர்கள் மிரட்டி வைத்திருக்கின்றார்கள். இலங்கை உளவுத்துறையை வைத்து அச்சுறுத்துகிறார்கள். நேற்றைய தினம் நான் பார்த்தேன், ஸ்ரீதரனுடைய வீட்டுக்கு முன்னால் மூன்றோ நான்கு மோட்டார் சைக்கிளில் வாழ் வாள்களுடன் கருப்பு துணியால் முகத்தையும் லைசன்ஸ் பிளேட்டுகளையும் மறைச்சு கட்டி கொண்டு ஓடி திரிகிறார்களா. அதாவது அடுத்த தலைவராக வரக்கூடிய தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஸ்ரீதரனை அச்சுறுத்துகின்றார்கள். தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவர் ஸ்ரீதரனை அச்சுறுத்துகிறார்கள். இலங்கையுடைய காவல்துறை, இராணுவம், உளவுத்துறை எல்லாம் நிற்கின்ற யாழ்ப்பாணத்திலே இது நடக்கிறது. இது தனி சிங்கள அரசாங்கம் மட்டும் செய்யலை. இந்த தமிழரசு கட்சி தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு சிங்கள படைகளை பயன்படுத்துகின்றார்கள். இலங்கை படைகளின் மிக முக்கிய பிரதானிகளுக்கு பிரதானிகளோடு கூட படித்தவர் தான் சுமந்திரன். இன்றைக்கு சம்பந்தனுக்கு பிறகு இந்த அரசியலை தன்னுடைய கையில் வைத்திருக்கிறவர் சுமந்திரன். அப்ப தனக்கு பிறகு கூட இன்னொரு வலுவான துரோகியை கொண்டு வந்து இந்த கதிரையில இருத்தி போட்டுதான் சம்பந்தன் சாகுற. தமிழர்களுடைய தமிழர்களுடைய தமிழர்களின் தலைமைத்துவத்திலிருந்து முற்றுமுழுதாக அழிக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு தரப்பு என்றது இன்றைக்கு இங்கே நிறுவப்பட்டிருக்கிற உண்மை. இந்த துரோகியை தண்டிப்பதன் மூலம் இந்த துரோகிகள் கூட்டத்தை அழித்து தமிழினத்துக்கு ஒரு வாழ்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்கு உண்டு. எங்களுடைய மக்களை ஏமாற்றி எங்களுடைய மக்களை அடிமைகளாக்கி நீங்கள் ஒரு சுகபோக வாழ்வு வாழ்ந்து விட்டு நீங்கள் சாகும் போது உங்களுக்கு பெரிய மரியாதை வழங்குவதற்கு நாங்கள் முட்டாள் கூட்டமாக கேட்க விரும்புகிறேன். அதுதான் போராளிகளாகிய நாங்கள் எங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம், தமிழர் ஊடகங்களுக்கு சொல்கிறோம். சம்பந்தன் செத்து போனார் என்ற செய்தியை நீங்கள் பேசக்கூடாது. துரோகிகளுக்கு இப்படித்தான் தண்டனை வழங்க வேண்டும்.
நேரத்துக்கும் விரிவான கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.